hifriends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய நேரத்தை நான் எப்படியெல்லாம் செலவிடுறேன், அதாவது என்னோடய எனக்கு கிடைக்கிற நேரத்தில் நான் எவ்வளோ வேலைகள் எல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ மூலிமா உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து போன நேரம் நமக்கு திரும்பி கிடைக்காது, போன பொருளும் நமக்கு திருப்பி கிடைக்காது. அதனால் காலத்தையும் நேரத்தையும் நம்ம வந்து எவ்வளோ மிச்சப்படுத்த முடியுமோ மிச்சப்படுத்தி அது அந்த டைமில் நம்ம என்னென்ன வேலை செய்ய முடியுமோ செஞ்சு செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கும்போது மணி பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு ஐம்பதுங்க. காலையில் எழுந்திரிச்சதையும் பார்த்திங்கன்னா சமைக்கிற வேலை தாங்க நமக்கு மெயினாக. சாப்பாடு தான் முக்கியம். சாப்பாடு சாப்பிட்டா தான் நம்ம வேலையே செய்ய முடியும் இல்லைங்களா? சாப்பாட்டு வேலை உள்ளுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. சரி, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால காலை பொழுதும் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். எங்களோட காலை பொழுது எல்லாமே இப்படித்தாங்க. விடியறது, தூங்குறது எல்லாமே வந்து வெளியில் இந்த மாடுகளோடு தான். தூங்கி எழுந்திரிச்சதே இவங்க மாடு மூஞ்சியில் தான் எங்களுக்கு பொழுதே முழிக்கும், விடியும்னு சொல்லி சொல்லலாங்க. எல்லாம் வந்து இப்போ தான் படுத்து இப்போ தான் ஒருத்தராக எந்திரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்மளும் வந்து சமைச்சிட்டு வெளியே வந்து பால் கறக்கிற நேரத்துக்கு வந்து சரியாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறனால வந்து நம்ம வந்து ஒரு ஏழு மணி ஏழ்ரைக்குள்ளே அந்த டைமுக்குள்ளே வந்து நம்ம சமைச்சாகணும். பஸ்ஸுக்கு அனுப்பி விட்றனால நம்ம எவ்வளோ சீக்கிரம் சமைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சமைச்சிட்டு வெளியே வந்துடணுங்க. வெளியே இன்றைக்கி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஏழே கால் கிட்ட வந்து வெளியே வந்தேன். ஏழே கால் கிட்ட வந்துட்டு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் நாலு மாடு கறந்துட்டேன். இப்போ வந்து கறந்துட்டுருக்க வந்து கடைசி மாடு கறந்துட்டுருக்கேன். தம்பியை கிளப்பி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். கடைசி மாடு கறந்துட்டு அப்புறம் மாட்டை பூரா ஓட்டிகிட்டு போய் கட்டிடலாம் அப்படின்ட்டு கடைசி மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட வந்து நல்ல பால் அப்படிங்கிறது ஒரு மூணு மாடு தான் கறக்குறாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மாடு பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு, ஒன்றரை லிட்ரு, ரெண்டரை ரெண்டு லிட்ரு அந்த மாதிரி ஒரு செனை மாடு ஒன்றும் அப்புறம் ஒரு வத்து மாடு ஒன்றும் கறந்துகிட்ருக்காங்க. சொல்லிக்கிற அளவுக்கு வந்து கறவையில் வந்து அவ்வளோக்காக இல்லைங்க. நம்மக்கிட்ட இருபது லிட்ரு கறந்த மாடெலாம் கிடையவே கிடையாதுங்க. ஆனால் வந்து முன்னாடி பால் கறந்ததை விட இப்போ வந்து ரொம்பவே டெவலப் ஆகிட்டேங்க. ரொம்ப ஸ்பீடாக பால் கறக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா டைமு நம்ம எவ்வளோ சீக்கிரம் வேலை வே ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறோமோ அடுத்து நமக்கு இன்னொரு வேலை ரெடியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே வேலை செய்வோம். எவ்வளோ சீக்கிரம் கறந்து முடிக்கணுமோ கறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். நம்ம கன்றுக்குட்டி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பக்கத்துலேயே நிற்பாங்க. கன்றுக்குட்டி இல்லைன்னா மாடு பாலுக்கே விட மாட்டாங்க. அவங்களும் ஒரு நேரம் ஒரு காம்பில் வந்து பால் குடிக்கிறோம், பால் குடிச்சிப்பாங்க. அப்படி எட்டுச்சுன்னா அப்படியே ஒரு காம்பில் பால் குடிச்சிருவாங்க. நாங்களும் விட்டுருவோம். க கெடேரி கன்று தானே அப்படின்றனால நாங்களும் விட்டுருவோம். அப்புறம் எனக்கு வந்து மாடு பால் கறக்கிறது வந்து ஒரு அம் ஒரு ஐம்பது நிமிஷம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் எனக்கு டைம் எடுக்குங்க.
ஒரு ஆளாக பால் கறக்கிறேன் இல்லையா, அதனால் கன்றுக்குட்டியை அவுத்து விட்டு கறந்து எல்லா மாட்டையும் கொண்டு போய் பாலை கறந்து ஊற்றி செஞ்சு மாட்டை விட்டு எந்திரிச்சு வர்றதுக்கு ஒரு ஐம்பது நிமிஷத்துலேருந்து ஒரு அறுபது நிமிஷம் வரைக்கும் எனக்கு டைம் எடுக்குங்க. இந்த டைம் வந்து ரொம்பவே மிச்சம் பண்ணுற ஒரு டைம். மா பால் கறக்கிற வேலை இல்லை அப்படின்னா மாடுகளை வந்து காலையில் ஆறு மணிக்கெலாம் கொண்டு போய் காட்டில் கட்டிடுவோம். இப்போ நம்ம வந்து பால் கறக்கிறனால அந்த வேலையெல்லாம் நம்மளால் முடியாது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இருக்கிற நேரத்தை வந்து எவ்வளோ மிச்சம் பண்ண முடியுமோ அவ்வளோ அவ்வளோ வேலையை நம்ம செய்யலாம். ஏன்னா இங்கே நம்ம ஒருத்தர் தான் இருக்கோம், நமக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு நினப்பு எனக்கு எப்போதுமே தோணிக்கிட்டே இருக்கும். என்ன வேலை செஞ்சாலும் வந்து மாடுகளுக்கு அப்படின்ற ஒரு வேலையை நம்ம செஞ்சுட்டு அடுத்த வேலை பார்க்கணும். இப்போ நான் மாடை அவுத்து விடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டு மணி எட்டு மணிக்கு அவுத்து விட்டால் தான் ஒரு ஒம்பது பத்து ஒரு பதினோரு மணிக்கு. இப்போல்லாம் மோடம் தாங்க போட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் மழை வர மாட்டேங்குது. ஏற்கனவே பெஞ்ச மழைக்கு கொஞ்சம் புல் இருந்துச்சு, அந்த புல்லும் இப்போ அடிக்கிற வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி காயுது. இன்னொரு மழை பெஞ்சால் தான் மாட்டுக்கு வந்து புல் தழையுமாட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை. சரி இருக்கட்டும், ஏதாவது ரெண்டு வயிற்றுக்கு கறந்துக்கிட்டோம், முன்னை விட இப்போ கொஞ்சம் மேய்ச்சல் இருக்குல்ல அப்படின்றதுக்காக ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்து மாட்டை அவுத்து விட்டு காட்டுக்கு எல்லா மாடையும் பார்த்திங்கன்னா அவுத்து விட்டோம் அப்படின்னா கரெக்டாக அவங்க எங்கே கொண்டு போய் கட்டுவோமோ மேய்ச்ச காட்டுக்கு அங்கே போயிடுவாங்க. ஆடுகள் மாதிரி அவுத்து விரட்டி விட்டோன்னா அவங்க அவங்க எங்கெங்கே போய் மேய்வாங்களோ அவங்க போய் மேய்ஞ்சிட்ருப்பாங்க. அங்கே கவுரு எடுத்துகிட்டு போய் அங்கே போய் நீளமாக போட்டு கட்டிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்த்துக்கலாம். இந்த கன்றுக்குட்டியை விட்டோம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி ஓட ஆரம்பிச்சிருவாங்கன்றதுக்காக நான் கையிலேயே பிடிச்சிட்டு வந்துட்டேன். மற்றபடி இந்த மாடுகள் எல்லாமே வந்து நம்ம சொன்ன பேச்சு தான் கேட்பாங்க. நின்னுங்க அப்படின்னா நிற்பாங்க, சத்தம் கேட்டுச்சுன்னா ஒடியாந்துருவாங்க. ரொம்ப ஓட்டம் கட்டிட்டு ஓட மாட்டாங்க, அடுத்த தோட்டத்துக்கு போக மாட்டாங்க, வெள்ளாமையில் போய் வாய் வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவுத்து எங்கே அவுத்து விட்டோமோ வீட்டில் அவுத்து விட்டா மேய்ச்ச காட்டுக்கு போவாங்க, மேய்ச்ச காட்டில் அவுத்து விட்டா வீட்டுக்கு வருவாங்க. வரும்போது தான் எனக்கு அப்படி தாங்க ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, இழுத்துட்டு வர்றதுக்கு கஷ்டம்லாம் இல்லை. ஓடுற மாட்டை வந்து ஒரு ரெண்டு மாட்டை இழுத்துட்டு வந்துடுவேன், மீதியெல்லாம் பாபான்னு கூப்பிட்டா பின்னாடியே வந்துடுவாங்கங்க. இப்போ மணி பார்த்திங்கன்னா பதினொன்றரை. எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி சாணியெல்லாம் வழித்து போட்டுட்டு மாடுகளுக்கு வந்து புல்லுத்தட்டையை அறுத்து வடித்து க கொண்டு வந்து போட்டுட்டு மாடுகளை வந்து அவுத்து விட்டு தண்ணிக்கு வந்து குடிச்சிட்டாங்க. தண்ணி குட்டி கட்டிருக்கேன். கட்டிட்டு அந்த அறுத்து போட்ட தீனியில் வந்து தின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு மணி பார்த்திங்கன்னா பதினொன்றரை ஆகுதுங்க. எல்லாம் தீனி வந்து எவ்வளோ தான் மேய்ஞ்சாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீனி போடுற மாதிரி இருக்காதுங்க. இந்த மதியானம் போடுற தீனி வந்து பொழுதோட பாலில் வந்து கொஞ்சம் கூடி வரும். ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு பால் வந்து கூடி வருங்க. அதனால் வந்து கண்டிப்பாக மறக்காமல் வந்து மதியான நேரத்தில் தீனி போட்டுறது. நம்ம புல்லுத்தட்டை கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கனால புல்லுத்தட்டையை அறுத்து அறுத்து போடுறது. ஒரு ஒரு செமைக்கிட்ட பால் மாடுக்கெல்லாம் நல்லா போட்டுறது திங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. சோளத்தட்டையும் கொஞ்சம் குறைஞ்சி போச்சுங்க. இன்னும் வந்து மழை காலம் வந்துச்சு அப்படின்னா புல்லும் தழைஞ்சிக்கிரும். இருந்தாலும் நமக்கு வந்து வரக்கூல வேணும்.
அப்படிங்கிறப்ப இருக்கிறத வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு போய்கிட்ருக்கு. இந்த குப்பைகளெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ தான் கூட்டி குமிச்சாலும் நம்மக்கிட்ட இருக்க ஒரு நாலு கோழி தாங்க, அதிகமாகவும் இல்லை. அந்த நாலு கோழி போட்டு பறிக்கிற பறி எல்லாம் ஃபுல்லாக வீடே வந்து கிண்டி விட்டுருது. இங்கே ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க, கூட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்காம எல்லாத்தையும் போட்டு பறித்து விட்டுர்றாங்க. சாணியிலேருந்து குப்பையிலேருந்து தட்டை வரைக்கும் எல்லாத்தையும் போட்டு பறி பறின்னு பறித்து விட்டுறாங்க. இவங்களுக்கு தீனி போட்டால் அவங்க ரொம்ப செல்லம். மாட்டை ஏறி நின்று தீனியில் போட்டு மிதிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு புரண்டுக்கிட்டு இப்படி தான் திம்பாங்க. அவங்களுக்கு அப்படியே பழகி போச்சாட்டிருக்கு. மாடு கட்டுறதுக்கு இடம் இல்லையான்னு கேட்காதீங்க, இடம் இருக்குது. இப்போ கொஞ்சம் மூலமாக இருக்கனால இங்கிட்டு கொஞ்சம் துண்டாக கட்டியிருக்கிறேன். இன்னும் அவ்வளோதான் பார்த்திங்கன்னா இப்போ போடுற தீனி இன்னும் அப்புறம் கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே வந்து மூணு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே கொண்டு போய் இன்னும் மேய்ச்சலுக்கு கொண்டு போய் கட்டிடுவோம். அது வரைக்கும் சும்மா இருப்பாங்க அப்படின்றதுக்காக தீனி போடுறது. இப்போ பொழுதோட பால் ஒரு ஒரு லிட்ரு பக்கம் வந்து சேர்த்தி கறப்பாங்க. நம்ம வந்து மாடுகளை கொஞ்சம் நீவி கொடுத்து கொண்டு வந்து வ நீவி கொடுத்து வளர்க்கும்போது நம்ம பாலுக்கு வந்து நின்றுக்கிருவாங்க. கொஞ்சம் பதுசா அந்த மாதிரி நீவி நீவி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட நல்லா வந்து அரவணைப்பாக இருப்பாங்க. அடுத்து என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா தொட்டிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி தவிடு போட்டு கூழ் வந்து இப்போ காய்ச்சறது இல்லைங்க. எதனாலன்னு கேட்டிங்க அப்படின்னா மாடுகளுக்கு வந்து செனை ஊசி போட்டிருக்கேன், செனை நிற்காது கூழ் ஊற்றணும் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு வந்து எந்த கூழும் காய்ச்சி ஊற்றி எந்த மாட்டுக்குமே ஊற்றுறது இல்லைங்க. இப்போதைக்கு இந்த மாட்டு தீவனமும் தவிடும் மட்டும்தான் போ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி த தவிட போட்டு வச்சாச்சு. பால் கேனு சட்டி முட்டி எல்லாம் கழுவியாச்சு. இந்த கொட்டத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள் தென்னை மட்டையை போட்டு விட்ருக்கோம். மீதி தென்னை மட்டை கிடக்கு, அதை எடுத்து போடணும். அதை எடுத்து போட்டால் இதில் ஒரு ரெண்டு மாடு கட்டிக்கலாம் இல்லைங்களா, ஒரு நிழலுக்கு நின்றுக்கிறோம். எனக்கு வேலை பார்த்திங்கன்னா பின்னாடியே எப்போ வருவ எப்போ வருவேன்னு கேட்டுக்கிட்டு இருக்குது. நான் பார்த்திங்கன்னா ஃபோனை எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு மேலே கொஞ்சம் பன்னெண்டு மணிக்கு மேலே கொஞ்சம் வந்து ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும். அப்போ பார்த்திங்கன்னா வெங்காய காட்டில் தண்ணி கட்டுறது, அப்புறம் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா போய் செய்யணும். வெளியில் போகிற வேலை, வீட்டுக்கு ஏதாவது வாங்குகிற வேலை, எங்கேயாவது ஒரு விசேஷம் அந்த மாதிரி நல்லது கெட்டதுக்கு போகணும் அப்படின்னாலும் நாங்கள் பார்க்குற முதல் விஷயம் வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாடுகள் தான். இந்த மாடுகளுக்கு என்ன தேவையோ தீனி தண்ணி எல்லாம் கொடுத்து கட்டிட்டு அப்புறம் நம்ம எந்த டைமுக்கு போகிறோமோ எவ்வளோ அந்த குறிப்பிட்ட டைம் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணிக்குள்ளே நம்ம வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போவோம். ஆனால் அங்கே போனாலும் நம்ம மாடுங்க என்ன செய்துகளோ தெரியலையே, கை கால் பட்டுக்கிச்சோ என்னென்னு தெரியலையே அப்படின்ற ஒரு நினப்பாவே இருக்கும். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் எங்கேயும் போக.